வெளியில முழக்கமிடுவதும் அவைக்குள்ளே ஆதங்கப்படுவதும் கொச்சைப்படுத்தி பேசுவதும் இது மருத்துவரையா அவர்களை அவமானப்படுத்துகிற கொச்சைப்படுத்துகிற செயலாக பார்க்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் சட்டமன்ற உறுப்பினர்கள்? மருத்துவரையா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினர்கள். மருத்துவரையா அவர்கள் தொடங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள். அவர்கள் தொகுதியில நிற்பதற்கு வாய்ப்பு வழங்கியதால் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர்கள் கூட்டணியினால் வாக்களித்தவர்களால் வெற்றி பெற்று இன்று மருத்துவரையா அவர்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்துவது, அவமானப்படுத்துவது இது மருத்துவரையாவுக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு மக்கள் எல்லாம் பேசுறாங்க சட்டமன்ற உறுப்பினர்களை. இது அவமானப்படுத்துகிற செயலாக தான் நாங்கள் பார்க்கிறோம். இதெல்லாம் நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இருந்தாலும் ஆதங்கத்தோட வேதனையோட அங்கே வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ உங்களை கேட்குறேன், ஊடக நண்பர்களை, தமிழ்நாட்டு மக்களை கேட்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களுக்கும் தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சின்னா மருத்துவரையா தான், மருத்துவரையான்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான். இதை ஏற்றுக்கணும். அதை விடுத்து சுயநலத்திற்காக அல்லது ஐயா அவர்களை கொச்சைப்படுத்தணும்னு சொல்லி ஊடகங்களை செய்தி சொல்றது, வெளியில நிகழ்ச்சி பண்றது, இந்த மாதிரி பண்றதெல்லாம் இது அவமானப்படுத்துறது, இது நல்லதல்ல.
சட்டமன்றம் உள்ள வந்து.
இனியாவது திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சினா மருத்துவரையா பின்னால் எல்லாரும் நிக்கணும். அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமை. மருத்துவரையாவுக்கு நன்றி கடன், நன்றி மறப்பது நன்றென்று, அல்லது அது துரோக செயலாக தான் பார்க்கிறோம். ஆகவே இனியும் அந்த மாதிரி செயலில் ஈடுபடக்கூடாது, இது நல்லதல்ல என்பதையும் நிறைவாகவும் மருத்துவரையா அவர்கள் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது ரொம்ப மோசமா இருக்கு, மோசமான நடவடிக்கை. நீங்க நினைச்சு பாருங்க, தினமும் வந்து அசிங்கமா பேசுறது, கூச்சல் போடுறது, குழப்பம் பண்றது, வெளியில போய் நிகழ்ச்சி பண்றது, இது எவ்வளவு அவமானம். இது எண்பத்தஞ்சு வயசு, நான் எண்பத்தி ஏழு வயசு, நாற்பத்தஞ்சு வருஷம், இது நாற்பத்தி ஆறாவது வருஷமா இயக்கத்தை நடத்துறாரு. அவர் பதவிக்கு போகல, சமூக நீதிக்கு பாடுபடுற ஒரு தலைவர். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் கூட அரசியல் ரீதியா மாறுபட்ட கருத்து இருக்கும். ஆனா அவர் மீது தனிப்பெரும் ஒரு மரியாதை இருக்கும், ஒரு தனி சக்தி. எந்த பதவிக்கும் இவர் போகல. இன்னைக்கு இவ்வளவு பெரிய கட்சி நடத்துறாரு, மத்தியில மத்திய அமைச்சர்களை உருவாக்கினாரு, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மத்தியில கூட்டணி இருந்த நேரத்தில், அது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருந்த நேரத்திலும் சரி, காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருந்த நேரத்திலும் சரி, அவர் தமிழ்நாட்டுக்கு செய்த எவ்வளவு. இன்னைக்கு பிரதமர் வி பி சிங் இருந்தார். அவர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ஓபிசிக்கு வேலை வாய்ப்புல இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். அதனாலதான் எனக்கு ஓபிசிக்கு வாய்ப்பு. ஆனா கல்வி நிறுவனங்கள்ல படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
மத்திய அரசுல கூட்டணி இருந்ததுனால எல்லா தலைவர்களையும் எதிர்த்துக்கிட்டு மருத்துவரையா போட்ட கூச்சல் வெளிநடப்பு செஞ்சு அந்த கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் பண்ணி இன்னைக்கு ஓபிசியில கல்வி நிறுவனம் படிப்பவர்களுக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு. அதே மாதிரி மருத்துவ படிப்புல பட்டியல் எல்லாம் பழங்குடியின மக்களுக்கு எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இன்னைக்கு பதினஞ்சு ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு வந்து யாரால? மருத்துவ அவர்களால். இப்படி பதவிக்கு போகாமலே நிறைய சாதனை. அவர் போய் கொச்சப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை மீண்டும் ஒரு முறை இது நிறைவாகவும் எச்சரிக்கையாகவும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.